அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க, பூனைக்காலி அப்படின்னு சொல்லக்கூடிய வெல்வெட் பீன்ஸுங்க. இப்போ பூனைக்காலியில் 2 வகை இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே வந்து விதைகள் வந்து கருப்பாக இருக்குங்க. சில பூனைக்காலி வந்து உள்ள விதைகள் வந்து வெள்ளை கலரில் இருக்குங்க. ரெண்டுமே வந்து மருத்துவ பயன்பாட்டுக்கு ரொம்ப சிறந்ததுங்க. இப்போது இந்த velvet beans வந்து ரொம்ப இலசாக இருக்கும்போது பறித்து நம்ம வந்து அதை வந்து நறுக்கி இப்போ பீன்ஸ் பொரியல் அந்த மாதிரி பண்ணலாங்க. உள்ளே இருக்க விதைகள் முத்திருச்சுன்னா எடுத்து அதையும் நம்ம வந்து ஒரு மாதிரி குருமா மாதிரி பண்ணலாங்க, நல்லதுங்க. ஆனால் இலசாக இருக்கும்போது செஞ்சால் நல்லா இருக்குங்க. பொரியலெல்லாம் முத்திட்டா செய்யாதீங்க, விதைகளை மாத்திரம் பயன்படுத்துங்க. ஏன்னா முத்திட்டதுக்கப்புறம் அதனுடைய தோல் வந்து ரொம்ப சுரசுரப்பாக இருக்குங்க. இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாத அவங்க இந்த விதைகளை வந்து வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு 2 நாட்களுக்கு ஒரு முறை வந்து பாலில் கலந்து சாப்பிட்டுட்டே வந்தோன்னா அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. மிக்க நன்றிங்க.